எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் வந்து நாலு ஜோதி. நாலு ஜோதி எங்கே இருக்குது, அது எப்படி உணர்றது? அதுக்கு தான் வள்ளல் பெருமான் சொல்லியிருக்காரு, அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. நாலு ஞாபகம் வச்சுங்க. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. முதல் ஜோதி எங்க? அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. இந்த நாலு இடத்துல தான் அவர் அந்த ஜோதி தரிசனம் இருக்குது. நீங்கள் மனசை முதல்ல இந்த இடத்துல வச்சுங்க. இந்த இடத்துல வச்சு அருட்பெருஞ்சோதின்னு சொல்லுங்கள். அடுத்து இந்த இடத்துல மனசை வச்சு அருட்பெருஞ்சோதின்னு சொல்லுங்கள். அடுத்தது மனசை இந்த வகுடு எடுக்கிற இடம், இந்த இடத்துல மனசை வச்சு அருட்பெருஞ்சோதின்னு சொல்லுங்கள். அடுத்தது உச்சியில் மனசை வச்சு அருட்பெருஞ்சோதின்னு சொல்லுங்கள். அதனால் சாதாரணமாக எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு சொல்லுவாங்க. இந்த நாலுத்தையும் சொல்லும்போது மனசை அந்த இடத்துல நிறுத்தி சொன்னீங்கன்னா அதுக்கு பலன் இருக்கும். பொதுவாக எல்லாரும் வள்ளலார் முன்னாடி நின்று அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அது சொல்லும்போது முதல் அருட்பெருஞ்சோதி சொல்லும்போது இந்த இடத்துல மனசை நிறுத்திங்க. அநாகத சக்கரம், இந்த அநாகத சக்கரத்தில் மனசை நிறுத்தி அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்லுங்க. அடுத்து ஆக்கினை, இந்த ஆக்ஞா சக்கரத்தில் மனசை வச்சு அருட்பெருஞ்சோதின்னு சொல்லுங்க. அடுத்து இந்த வகுடு எடுக்கிற இடம் இருக்கு இல்லையா, இப்போ பொம்பளைங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, நடுவில் இப்படி வடு எடுப்பாங்க. அந்த இடத்துல ஒரு பொட்டு ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே தான் தனிப்பெருங்கருணை தனிப்பெருங்கருணைன்னு நீங்கள் சொல்லணும். அடுத்தது உச்சியில் குழந்தைக்கு பார்த்தீங்கன்னாக்கா பிறந்த குழந்தைக்கு அந்த இடம் மெத்து மெத்துன்னு இருக்கும். அந்த இடத்துல மனசை வச்சு அருட்பெருஞ்சோதின்னு சொல்லணும். புரிஞ்சுச்சிங்களா? அருட்பெருஞ்சோதி அநாகத சக்கரம், இங்கே ஆக்கினையில் அருட்பெருஞ்சோதி, மறுபடியும் இந்த வகுடு எடுக்கிற இடத்துல தனிப்பெருங்கருணை, உச்சியில் மறுபடியும் அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. இந்த மாதிரி தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னாக்கா இந்த 4 இடத்துல ஒவ்வொரு இடமா வந்து ஒரு உணர்வு கிடைக்கிறத நீங்கள் உணரலாம். அந்த உணர்விலே நீங்கள் மனசை நிறுத்தினா சில ரகசியங்கள்லாம் நான் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தான் இதை சொன்னேன். ஆத்ம வணக்கம். நன்றி.